Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
கடந்த இரண்டு மாதங்களாக எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்த செங்கோட்டையனுடைய போக்குல ஒரு சின்ன மாற்றம் தெரியுது. இந்த மாற்றம் எதனால ஏற்பட்டது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அண்ணே வணக்கம்.
வணக்கம் வெங்கட்.
sengottaiyan அதிமுகவில் ஒரு ஏக்நாத் ஷிண்டே அப்படின்ற அளவுக்கு விவாதங்கள்லாம் நடந்துச்சு. திடீர்னு வந்து அவர் எதிர்ப்புகள்லாம் சொல்ல ஆரம்பிச்சாரு. அது ஏன் சொல்றாருன்ற விளக்கத்தை அவர் கொடுக்கல. ஆனா திடீர்னு எதிராக இருக்கேன் அப்படின்லாம் சொன்னாரு. ஆனா இன்னைக்கு வந்து எந்த முடிவா இருந்தாலும் கழக பொதுச் செயலாளர் தான் எடுப்பாரு அப்படின்னு ஒரு உரிமையோட பேசுன மாதிரி தெரியுது. ஏன் இந்த திடீர் மாற்றம்?
திடீர் மாற்றம் என்னன்னாக்க, Amitshah சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை தான், அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரங்களில் பாஜக தலையிடாது அப்படிங்கிற அந்த கிரீன் சிக்னலை பொதுவாகவே சொல்லிட்டு போயிட்டார்.
ம் ம்
பொது வெளியில வச்சு Amitshah சொல்லிட்டு போயிட்டார்.
ம் ம்
இது வந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு ஒரு பெரிய அளவில் ஹோல்டு கொடுத்துருச்சு கட்சிக்குள்ள.
ஓகே ஓகே
ஆஹ் கட்சிக்குள்ள மட்டும் கிடையாது, அந்த கட்சி அதிமுகவை சுற்றி இருந்த பல்வேறு சிக்கல்களுக்கும் பெரிய அளவுல அந்த தடைகள் எல்லாம் விளக்க ஆரம்பிச்சிருச்சு எடப்பாடி பழனிசாமி.
ம் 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 கூட்டணியிலையுமே எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு அப்படிங்கறதுனால.
ஆமா ஆமா கூட்டணி அவர் Amitshah வை வந்து அப்படியே முழுக்க சென்னை முழுக்க சுத்த விட்டதா இருக்கட்டும், ஆஹ் நான் சொன்ன அந்த டீலுக்கெல்லாம் ஒத்துக்கிட்டா மட்டும்தான் நான் வருவேன், உங்களை பார்க்க வருவேன் அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் ஸ்ட்ராங்கா நின்னதாக இருக்கட்டும், எல்லா வகையிலுமே வந்து எடப்பாடி பழனிசாமி வந்து ஒவ்வொரு பந்தையுமே சிக்ஸர் கடிச்சு விட்டுருக்காப்ல.
ம் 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 Amitshah சென்னை வந்தபோது எடப்பாடி பழனிசாமி Amitshah வை எப்படி அலைய விட்டார் அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோவை நீங்க பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், அந்த வீடியோவும் பார்த்துருங்க.
செங்கோட்டையனை வச்சு BJP ஒரு கேம் ஆடிட்டு இருந்துச்சுல கடந்த ஒரு இரண்டு மாதமா, அந்த கேமுக்கு வந்து இப்போ ஒரு புள்ளி விழுந்திருக்கு, முற்றுப்புள்ளி விழுந்திருக்கு.
ம் ம்
அது முற்றுப்புள்ளியா கமாவா அப்படிங்கிறது அது காலச்சூழல் தான் முடிவாகும்.
ம்
பட் இன்னைய சூழ்நிலைக்கு அது ஒரு முற்றுப்புள்ளி.
ம் ம்
இன்னைக்கு கோபிச்செட்டிப்பாளையத்துல நடந்த ஒரு கண்டன ஆர்ப்பாட்டத்துல, அதாவது அமைச்சர் பொன்முடி வந்து அவதூறா பேசினதுக்கு கண்டனம் தெரிவிச்சு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க.
ம்
அந்த ஆர்ப்பாட்டத்துல வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துல நடந்த ஆர்ப்பாட்டத்துல sengottaiyan மைக்க பிடிச்சு, அம்மா புரட்சி தலைவி அம்மா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களின் வழியில் நல்லாட்சி தந்தவர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஸ்டேஜில் வந்து பேசுறாரு.
ம் ம் ம்
ஸோ வந்து அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் அதிமுக தான் ஆட்சி அமையும் அப்படிங்கிற அந்த விவகாரத்தையும் அங்கே சொல்லிட்டு சொல்லிட்டு போறாரு.
ம்
ஸோ பிறகு ஒரு sengottaiyan வந்து ஒரு பல்ட்டி அடிச்சிருக்காரு, ஒரு இறங்கி வந்திருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் அந்த அவருடைய ஸ்டேட்மெண்ட்லேருந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
இதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, Amitshah அந்த கொடுத்த அந்த ஸ்டேட்மெண்ட் மட்டும் க அது அது ஒரு முக்கிய காரணமாக இருந்தாலும் கூட Delhi யும் வந்து செங்கோட்டையன்ட்ட சில சிக்னல்ல கொடுத்துருக்கு, கொஞ்சம் அமைதியா இருங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்கு.
ம் ம் ம்
நீங்க நினைச்சு பாருங்க, இங்கே எடப்பாடி பழனிசாமி தலைமையில அதிமுக எம்எல்ஏக்கள் கூட்டம்லாம் நடக்குது சட்டமன்றத்துல, அதுக்கு ஒரு போகம் இருக்கிறாரு.
ம் ஆமா போல. ம்
பொதுச்செயலாளர்கிட்டயே இன்ஃபார்ம் பண்ணாம தன்னிச்சையா புறப்பட்டு போய் நிர்மலா சீதாராமனை சந்திக்கிறார்.
ம்
Delhi யில சில BJP தலைவர்களையும் போய் பார்க்கிறார்.
ம்
இங்க நிர்மலா சீதாராமன் வந்து இங்க சென்னைக்கு வந்து இங்க தங்கியிருந்த போது அவங்கள போய் பார்க்கிறார்.
ஆமா.
இங்கேயும் சென்னையிலையும் அவங்கள பார்க்கிறார்.
ம்
உட்கட்சி விவகாரங்களை பேசுறாரு.
ம்
பொது வழியில வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு நடந்த பாராட்டு விழால அம்மா படமும் புரட்சி தலைவர் படமும் புறக்கணிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறாரு.
அததான் பெரிய கோபமாக அவர் இதுவரைக்கும் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா ஆமா அங்கேருந்தான் ஸ்டேட் பிரச்சனையே ஆரம்பிச்சது.
ஆரம்பிக்குது. ம்.
ஸோ இது மாதிரி தொடர்ச்சியாக கடந்த ரெண்டு மாசமா வச்சு உருட்டிக்கிட்டு இருந்தாரு. அவரை BJP வச்சு கையில வச்சு வச்சு ப்ளே பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்.
திடுதிப்புன்னு அவர் பல்ட்டி அடிச்சதுக்கான ரீசன் வந்து Amitshah வுடைய அந்த வார்த்தைகளும் Delhi யிலேருந்து விழுந்த அந்த கிரே சிக்னலும் தான் காரணமா சொல்லப்படுது.
ம். ம். சரி, ஓகே. இப்ப வந்து அவர் அமைதியாயிட்டாரு, பல்ட்டி அடிச்சிட்டாரு. இப்ப பாஜக வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விவகாரத்துல தலையிட மாட்டோம் அப்படின்னு ஒரு விஷயத்தையும் சொல்லிட்டாங்க. ஆனாலும் ஏன் அவர் அமைதியா இருக்கணும்? செங்கோட்டையனுடைய எய்ம் என்ன? செங்கோட்டையனை வச்சு பாஜக என்ன பண்ணலாம் பின்னாடி அப்படிங்கிறதுக்காக அவர் அமைதியா இருக்கணும்னு வச்சிருக்காங்க.
செங்கோட்டையனை வச்சு எதுவுமே பண்ண முடியாதுங்கிறத நிதர்சன உண்மையைத்தான் அவங்க Delhi புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
இப்போ என்னன்னா அவங்ககிட்ட அவங்களுடைய பிளான் என்ன அப்படின்னா, மேலே Delhi மே BJP ஹைகமாண்ட்ல இருக்கிறவங்களுக்கு இங்கே என்ன நடக்குதுங்கிறதுல ரொம்ப பெரிய அளவில் புரிதல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம். ஓகே, ஓகே.
இங்கே இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள், மாநில அளவில் இருக்கக்கூடிய முக்கிய நிர்வாகிகள், இங்கே இருக்கக்கூடிய மேலிட பொறுப்பாளர், இவங்கெல்லாம் சேர்ந்து கொடுக்குற ரிப்போர்ட்டின் அடிப்படையிலையும் மத்திய உளவுத்துறை கொடுக்குற ரிப்போர்ட்டின் அடிப்படையில தான் அவங்க முடிவெடுக்கிறாங்க.
ம். ஓகே.
அவங்களுக்கு தமிழ்நாட்டுடைய மொத்த அரசியல் தட்பவெப்பம் என்னமே தெரியாது. அப்படி இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆளுநருக்கு எதிராக திமுக அப்படி ஒரு வழக்கு போட போது அது உச்ச நீதிமன்றத்தில் இப்படி ஒரு தீர்ப்பாக வாய்ப்பு இருக்கு, இதனால ச தேசிய அளவில் நமக்கு மிகப்பெரிய அளவில் நெருக்கடி வரும், இதெல்லாம் வந்து அவங்க முன்கூட்டியே யூகிச்சிருந்தாங்கன்னு வச்சுங்களேன்.
ம், ம். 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 ம்.
அப்பவே வந்து ஆளுநர் ரவியை கூப்பிட்டு இந்த பத்து பில்லை உடனே கிளியர் பண்ணி விடுங்க, அதை வச்சு ஏன் உருட்டிக்கிட்டே இருக்கிறீங்க அப்படின்னா அவங்க ஒரு கொட்டு வச்சிருந்தாங்கன்னா இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்துல இந்த இப்ப நீங்க ஜெகதீஷ் தங்கர் பேசியிருக்காரு பாருங்க, உச்சநீதிமன்றம் வந்து நீதித்துறை வந்து ஜனநாயகத்தை கேள்விக்குறியாக்குது அப்படின்லாம் அவர் பேசி பேசியிருக்காருல.
ம். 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 ஆமா.
இந்த அளவுக்கு நெருக்கடி மத்திய அரசுக்கே முதல்ல வந்திருக்காரு.
ம்.
அது வந்ததுக்கே காரணம் என்னன்னா இங்க தமிழ்நாட்டுல ஆளுநர் ஆர் என் ரவி பண்ணிவிட்ட வேலை தான்.
ம்.
அதிமுகவுக்கும் அவங்க அந்த பிரச்சனை இல்லை. ஸோ இந்த அளவு அப்ப என்ன ஆகுதுன்னா தமிழ்நாட்டுல என்ன நடக்குதுன்னா மேல இருக்கிறவங்களுக்கு முழு புரிதல் இல்லை, பல்ஸ் முழுசா தெரியல, முழுசா ஓரளவு உங்களால யூகிக்க முடியுமே தவிர முழு பல்ஸ் அவங்களுக்கு தெரியாது.
அந்த பல்ஸே தெரியல அவங்களுக்கு. ம். ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுது, இங்க இருக்கக்கூடிய அதிமுகவுடைய இரண்டாம் கட்ட தலைவர்கள், BJP இரண்டாம் கட்ட தலைவர்கள், இவங்கெல்லாம் வந்து ஒரு கூடி பேசி sengottaiyan வந்து ஒரு பொதுவான ஆளு, அவர் கவுண்டர் சமூகத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் கூட எடப்பாடி பழனிசாமிக்கு சீனியரு, அவர் கிளைச்சலர், எடப்பாடி பழனிசாமி கிளைச்சலர் இருக்கும்போது இவர் மாவட்ட செயலர் இருந்தாரு, கட்சியில எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர்.
ம். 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 ம்.
எப்படி OPSக்கு ஒரு பிம்பம் இருந்ததோ அதே மாதிரி இவருக்கும் ஒரு பிம்பம் கட்சி சீனியர்கள் மத்தியில இருக்கு, இவரை நம்ம பொ மாற்று பொதுச்செயலாளராக முன்னிறுத்தலாம் அப்படின்னு இவங்க ரிப்போர்ட் அளிக்க போக அதை நம்பிக்கிட்டு அவங்க ஒரு கேம் ஆடுறாங்க.
ம். ம்.
அந்த கேம்ல என்ன ஆகுதுன்னா அது ஒரு ஃபெயிலியர் கேமுங்கிறது அவங்களுக்கு அது லேட்டாக தான் புரியுது.
ம். ம்.
எப்படின்னா sengottaiyan வந்து கடந்த ரெண்டு மாசமா அந்த அடிச்ச கேம்ல ஒரு ஒரு மாவட்ட செயலர் கூட போயிட்டு செங்கோட்டையனை போய் பார்க்கல.
பாக்கு. ம்.
அவர் வீட்டுக்கு ஈரோட்டுக்கு வந்து அங்கே தமிழ்நாட்டுல இருந்து அங்கே சின்ன சின்ன நிர்வாகிகள், சின்ன சின்ன கட்சிக்காரங்களை வந்தாங்களே தவிர இந்த அண்ணா அதிமுகக்குள்ள இருக்கக்கூடிய மாவட்ட செயலர்கள் யாருமே போகல.
ம்.
அதிமுகவில் இருக்க அதிமுகவை சேர்ந்த எம்எல்ஏக்கள் யாருமே போகல, முன்னாள் அமைச்சர் போகல, இப்படி யாருமே அந்த பக்கம் வரல அப்படின்னு இந்த ப்ராஜெக்டே ஃபெயிலியர் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறாங்க.
ம். ம்.
புரிஞ்ச பிறகுதான் சரி வேற வழி இல்லை, எடப்பாடி பழனிசாமியை தவிர வேற வழி கிடையாது, நேராக அவர்கிட்டே போயிடுவோம்னு சொல்லிட்டு தான் அந்த பக்கம் வர்றாங்க.
ம். ம்.
அவரும் வந்து வா இதுக்கு தான் வாங்கடி அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கரெக்டாக டைம் பார்த்து கரெக்டாக குடுமையை பிடிச்சிக்கிட்டாரு.
ம்.
குடுமையை பிடிச்சிட்டு என் டிமாண்ட் எல்லாம் சரி பண்ணி கொடுங்க, அப்புறம் நான் வர்றேன் அப்படின்னு அவர் பிடிச்சிக்கிட்டாரு.
ம். ஓகே. இப்
இந்த விவகாரத்தில் என்னன்னா, நம்ம நமக்காக sengottaiyan ஒரு கேம் ஆடினாரு, அவரை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படிங்கிற அந்த வகையில தான் எடப்பாடி பழனிசாமிக்கும் ஒரு மெசேஜ் கொடுத்துட்டு, நீங்க அவர் எதுவும் கட்சி ரீதியாக எதுவும் நடக்காது இருக்காதீங்க, ஏன்னா அவர் ஒரு மாவட்ட செயலர் இருப்போம்.
ம். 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 ஆமா.
ஸோ இவர் நினைச்சார் அப்படின்னா, ஏன்னா அதிமுக உட்கட்சி விவகாரத்தில் தலையிட மாட்டோம்னு சொல்லிட்டு Amitshah சொல்லிட்டார்.
ம்.
ஸோ இவர் நினைச்சார் அப்படின்னா இந்த நிமிஷமே வந்து sengottaiyan ஐ தூக்கி வெளியே போட்டு அங்கே வேற ஒரு ஆளை மாவட்ட செயலரை போடலாம், நீங்க அப்படி எதுவும் அவசரப்பட்டுறாதீங்க அப்படின்னு அவங்க Delhi யிலேருந்து ஒரு ரெக்வஸ்ட் வந்ததா தகவல் சொல்றாங்க.
ஓகே. ம். ம்.
sengottaiyanuக்குமே கூட கொஞ்சம் பொறுமையா போங்க, உங்களுக்கு உரிய வகையில நாங்க மரியாதை தருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பேச்சுவாக்கில் பேசி முடிச்சதாக சொல்றாங்க.
sengottaiyaனையும் தூக்கி வெளியே போட்டாங்கன்னா ஆல்ரெடி மூணு பேரோட நாலு பேர் ஏறாங்க, பெரிய தலைவலியா இருக்குன்னு நினைக்கிறாரோ?
உண்மைதான் உண்மைதான். நீங்க Delhi என்ன வேணாலும் முடிவெடுக்கலாம்.
ஆ.
இந்த இருக்கிற Annamalai யே தூக்கி போட்டுட்டு நயினாரை தூக்கிட்டு கொண்டு வந்தாங்க. ஸோ பொலிட்டிக்கல் கேம்ல வந்து பாத்தீங்க அப்படின்னா Delhi தன்னுடைய அரசியல் லாபத்தை தான் பார்க்கும்.
ம். ம்.
sengottaiyan ஐ ஒரு பகடக்காயா பயன்படுத்திக்கிச்சு.
ம்.
அவங்களுடைய அரசியல் லாபத்துக்காக Delhi வந்து அவரை பகடக்காயா பயன்படுத்திக்கிச்சு.
ஓகே.
இது அந்த பகடக்காய் வந்து சரியான நம்பர்ல போய் விழுகலை அப்படின்னு தெரிஞ்சதுக்கு பிறகு அது வேண்டாம்னு சொல்லி தூக்கி எறிஞ்சுக்கிட்டு வேற ஒரு பகடக்காய் எடுத்து வச்சு விளையாண்டுட்டு இருக்கிறாங்க.
சரி, அவங்க பகடக்காயா யூஸ் பண்றாங்கன்னா sengottaiyan ஏன் வந்து அதுக்கு பகடக்காயா ஆகுறாரு? அவர் ஒரு சீனியரான ஒரு முன்னாள் அமைச்சரா இருந்தாரு, எம்ஜிஆரே நான் வந்து பார்த்தவன் அப்படின்ற மாதிரி எல்லாம் பேசுறாரு.
அவர்
அவர் எப்படி ஒரு அதிமுக விட்டு ஒரு பாஜகவுக்காக போய் வந்து ஒர்க் பண்ணணும்னு நினைக்கிறாரு? ஏன் அதுல அவருக்கு என்ன, என்ன நீடு இருக்கு அவருக்கு?
லோக்கல்ல உள்ள பிரச்சனை சொல்றேன். லோக்கல்ல உள்ள பிரச்சனை வெங்கட், அது லோக்கல்ல கே சி கருப்பணன் முன்னாள் அமைச்சர், அவர் வந்து கடுமையான குடைச்சல் கொடுக்குறாரு sengottaiyanuக்கு.
ம், ம். ஆமா. ம், ம்.
லோக்கலுக்குள்ள வந்து இவர் ஏரியால போயிட்டு நிர்வாகிகளை தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்துக்கிறது இதெல்லாமே வந்து கே சி கருப்பணன் பண்றாரு.
ம். ம்.
இதுக்கெல்லாம் கே சி கருப்பணனுக்கு பேக்கில் யார் இருக்காங்கன்னா எடப்பாடி பழனிசாமி.
ம்.
ஸோ sengottaiyaனை வந்து கொஞ்சம் தட்டி வைக்கிறதுக்கு கே சி கருப்பணனை கையில் எடுத்து பண்றாங்க. ரெண்டாவது, sengottaiyaனுடைய மாவட்டத்துக்குள்ள ஆஹ் ஈரோடு புறநகர் கிழக்குன்னு நினைக்கிறேன், அந்த மாவட்டத்துக்குள்ள வந்து பாத்தீங்க அப்படின்னா நிர்வாகிகள் நியமனம்லாம் சமீபத்துல போட்டாங்க. இந்த நிர்வாகிகள் நியமனம்லாம் பெருமளவு sengottaiyan சிபாரிசுல போடவே இல்லை.
ஓகே.
எடப்பாடி பழனிசாமி தன்னிச்சையா போடுறாரு.
ம். ம்.
ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா கீழே கீழ்மட்ட நிர்வாகிகள் எல்லாமே எடப்பாடி பழனிசாமியுடைய ஆதரவாளர்களாகவோ இல்லை அவருடைய நேர் கட்டுப்பாட்டின் கீழேயோ போயிடுறாங்க.
ம். ம், ம், ம்.
இது வந்து sengottaiyanuக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு அதிருப்தியை கிளப்புது. அந்த நேரத்துல தான் BJP வந்து அந்த சமயத்தை பயன்படுத்திக்கிட்டு அவர் ஃபுல் கண்ட்ரோலுக்கு எடுக்கிறாங்க.
ம், ம்.
என்ன கேட்டீங்க அப்படின்னா sengottaiyaனை வந்து ஒதுக்கி வச்சிருக்கிறாங்க, இப்போ எதுவும் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, அவன் நாளை பின்ன எடப்பாடி பழனிசாமி எப்படி முடிவெடுப்பாருன்னு தெரியாது.
ம். ம்.
இன்னைக்கே வந்து பாத்தீங்கன்னா Amitshahவுடைய கையை தூக்கும் பொழுது கட்டவரல் மட்டும் தான் பிடிச்சிக்கிட்டாரு.
கட்டவரெல்லாம் Amitshah பிடிச்சிக்கிறாரு, இவர் கையை கூட பிடிக்க மாட்டேங்கிறார் எடப்பாடி.
ஓகே. ஓகே. ம்.
ஸோ வந்து அவர் மனநிலை எப்படி இருக்குன்னு தெரியல.
ம்.
எதுக்கு sengottaiyan மொத்தம் முழுசும் கை கழுவுவோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க அப்படின்னு Delhi யிலேருந்து தகவல் சொன்ன அடிப்படையில தான் இப்போ இன்னைக்கு ஒரு பல்ட்டி அடிச்சு எடப்பாடி பழனிசாமி மிகச்சிறந்த முதல்வரசராக இருந்திருக்கிறாரு, நல்ல ஆட்சியை கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு இன்னைக்கு பேசிக்கிட்டு இருக்காரு.
ம். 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 ஆமா, இப்போ வந்து அந்த பகடக்காய் வந்து பயனற்றது அப்படின்னு பாஜக தெரிஞ்சிருச்சுன்னு சொல்றீங்க. ஒருவேளை sengottaiyan உக்கு பதிலாக எஸ்பி வேலுமணியை பாஜக சூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா அவங்க நினைக்கிறது நடந்திருக்குமா?
அதுலதான் ஒரு உள்கேம் நடந்தது.
ஆ.
நீங்க sengottaiyan ஐ sengottaiyan உக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு நடுவில் ஒரு வார் ஒன்று வந்து போடுச்சுல்ல, இந்த வாரை வந்து பின்னாடி இருந்து செயல்படுத்தினது யாரு?
ஆமா. சரி, வேலுமணி.
வேலுமணி.
ஓகே.
ஏன்னா வேலுமணிக்கு வந்து ஒரு ஆசை, நம்ம வந்து அதிமுகவுடைய ஒரு முக்கியமான பொதுச்செயலாளர் பொறுப்புக்கு வரணும் அப்படின்னு சொல்லி.
ம். ம். ம்.
அவருக்கு இல்லாத கான்டாக்டே கிடையாது.
ம்.
அவருக்கு thangamani க்கு இவங்களுக்கெல்லாம் வந்து இல்லாத கான்டாக்டே கிடையாது Delhi யில.
இன்னும் கொங்கு பகுதியிலுமே மாவட்ட செயலாளர்கள் மத்தியில வேலுமணிக்கு நிறைய இன்ஃபுளுன்ஸ் இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா ஆமா வேலுமணிக்கு நல்ல இன்ஃப்ளூயன்ஸ் உண்டு, நல்ல செல்வாக்கான நபர் தான்.
ம். ம்.
BJP யில் வானதி சீனிவாசன் ஆரம்பிச்சு முக்கியமான சிபி ராதாகிருஷ்ணன் எல்லாருமே வந்து அவருக்கு நல்ல அறிமுகமானவங்க தான். பிரைம் மினிஸ்டர் அலுவலகத்தோட நேரடி தொடர்புல இருக்கக்கூடிய ஈஷா யோக மையத்துக்கும் அவர் நல்ல நெருக்கமானவர் தான்.
ம். ஓகே.
ஸோ வந்து அவருக்குன்னு ஒரு தொடர்பு இருந்தது.
ம்.
ஆனால் என்ன அப்படின்னா Delhi வந்து எல்லாத்துக்குமே ஒரு கணக்கு வைப்பாங்கல்ல.
ஆமா.
இப்போ வேலுமணியை வச்சு பார்க்கறதுக்கு அவங்க ஒரு வகையில் அவங்க திட்டம் போட்டு எல்லாம் ட்ரை பண்ணி பார்த்தாங்க.
ம்.
வேலுமணிக்கு வந்து அந்த கோயம்புத்தூர் தாண்டி அதுக்கப்புறம் ஒரு சில பகுதிகள் பாக்கெட்டை தாண்டி வேற எல்லாம் பெரிய அளவில் தமிழ்நாடு அளவில் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சதுக்கு பிறகு சரி இது வேண்டாம், அவர் எல்லோராலும் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியவர் அல்ல, அவர் வந்து ஒரு குறிப்பிட்ட கவுண்டர் சமூகத்துல ஒரு பெரிய ஆளு, அவரை வந்து ஒரு வன்னியர் இடத்துல அவரை பண்ண முடியாது, முத்தரையர் இடத்துல அவரை ப்ரொஜெக்ட் பண்ண முடியாது, தேவர்களை முக்குலத்தோர்கள் சமுதாய மத்தியில பண்ண முடியாது, ப பழையர் பறையர் பள்ளர் சமூகங்கள் மத்தியில அவர் கொண்டு போய் சேர்க்க முடியாது.
ம். ஓகே. ம். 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 ம்.
இதெல்லாம் அவங்க கணக்கிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா வேலுமணி ப்ராஜெக்ட் வேணாம் நீங்க அப்படிங்கிறத அவங்க மெசேஜ் கொடுத்துட்றாங்க.
ம்.
ஸோ அப்போ நமக்கு இல்லைன்னு ஆயிப்போச்சு, நம்ம இடத்துல sengottaiyan ஐ BJP கையில் எடுக்கிறாங்க, இதை எப்படி உலட்டி விடுறது அப்படின்னு இவர் ஒரு பேக் அடிச்சு தான் நேராக என்ன பண்றாரு, நேராக எடப்பாடிக்கிட்டே போயிடுறாரு.
ஓகே. ம். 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 ம்.
எடப்பாடியோட அண்ணன் என்னென்ன இதை அவரு என்ன இப்போ நேராக Delhi க்கு போறாரு, வர்றாரு, பார்க்குறாரு, இது ஒன்றும் சரிப்பட்டு வரலையே அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொன்ன பிறகுதான் அதுக்கப்புறம் அது வேக மாதிரி மாறுது, சுச்சுவேஷன் மாறுது.
ம். ம்.
இதுல ம லைட்டா ஸ்லிப் ஆகி தப்பிச்சுக்கிட்டது யாருன்னா thangamani.
ம்.
இங்க thangamani அதே மாதிரி தான் Delhi ரூட் எடுத்து அவர் ஒரு காய் நேரத்துல போயிட்டே இருந்தாரு.
ஓகே.
அப்புறம் டெ மேலே சுச்சுவேஷன் வந்து வேற மாதிரி போகுது. sengottaiyan வந்து இப்போ ஃபெயிலியர் ப்ராஜெக்ட், அதெல்லாம் ஒன்றும் ஒத்து வராது அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டவர் என்ன பண்ணிடுறாருன்னா அப்படியே பேக் அடிச்சுட்டு அப்படியே அமைதியாடுறாரு thangamani.
ம். ம்.
நீங்கள் thangamani உடைய நடவடிக்கைகள்லாம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ மந்த்ஸ்ல ஒரு பெரிய லெவலில் இருக்கவே இருக்காது.
ம்.
கட்சி தலைமைக்கு எதிராகவும் இருக்காது, Delhi கிட்ட போயிட்டு ஐயா வணக்கம் அப்படிங்கிற மாதிரியும் இருக்கவே இருக்காது. அப்படியே அமைதியாக ஒதுங்கிட்டார்.
ம். ம்.
ரீசன் என்ன அப்படின்னா thangamani க்கு சுச்சுவேஷன் புரிஞ்சிருச்சு, நம்ம எந்த பக்கம் போட்டாலும் நம்ம மேலே பந்து விடுவோம், அதனால நம்ம எதுவுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒதுங்கிட்டாரு.
ம். ம். ம்.
இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் sengottaiyan வந்து இப்போதைக்கு ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க, Delhi வந்து ஆஃப் பண்ணியிருக்கிறாங்க.
ம்.
அதனுடைய வெளிப்பாடு தான் பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில தான் இந்த கூட்டம், அவர் உத்தரவின் கீழ இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுது.
அவர் தான் மிகச்சிறந்த ஆட்சியை கொடுத்திருக்கிறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அவர் தலைமையில தான் நம்ம admk ஆட்சி அமைய போகுது, இது எல்லாம் வந்து ஒரு பல்ட்டி பல்ட்டி அடிச்சுட்டு அவர் இன்னைக்கு sengottaiyan பேசி முடிச்சிருக்காரு.
அது sengottaiyan ஆஃப் பண்ணியிருக்காங்க. ஆனா இன்னும் எத்தனை பேர் Delhi யோட கான்டாக்ட்ல இருக்காங்கன்னு தெரியல. எல்லாத்தையும் வந்து Delhi பின்னாடி யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
யூஸ் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு.
ம்.
ஏன்னா நீங்க அவர் கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு கேம் ஆரம்பிச்சாங்க.
ம்.
Amitshah தான் அந்த இதுலயே சொன்னார்.
ம்.
அதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நேரடியாக பதில் சொல்லிட்டு போயிட்டாரு. கூட்டணி ஆட்சிலாம் இல்லை, ஆமா ஆமா அப்படிங்கறத சொல்லிட்டாரு.
ஒரு ஸ்பேஸ் விட்டாரு, கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படின்ட்டாரு. ம்.
Thambi Durai கிளீனாவே சொல்லிட்டாப்ல.
ம்.
தம்பிதுரைங்கிறது தம்பிதுரையோட வார்த்தைகள் வந்து Thambi Durai வார்த்தை கிடையாது, அதே எடப்பாடி பழனிசாமியுடைய வார்த்தைகள் அவ்வளவும்.
ம். ஓகே. ம்.
ஏன்னா அவர் இன்னைக்கு Delhi யில நம்புற ஒரே ஆள் வந்து Thambi Durai மட்டும்தான்.
ம்.
ஆயிரம் மனப்பான்ச்சரியங்கள் இருக்கும், என்ன அதெல்லாம் எல்லா அரசியல் சகஜம். ஆனா Thambi Durai யை தான் முழு மூச்சா நம்புறாரு.
ம்.
Delhi க்கு Delhi யில வந்து ஒரு ஆளுகிட்ட போய் சொல்ல விஷயங்கள்ல எல்லாமே வந்து Thambi Durai மூலமா தான் இப்போ கொண்டு சேர்க்கப்படுது.
சரி.
அந்த Thambi Durai வந்து பேசுனது சாதாரண விஷயம் கிடையாது.
ம்.
திராவிட இயக்கங்கள் வந்து ஒரு காலமே கூட்டணி ஆட்சி இங்க தமிழ்நாட்டுல இருந்ததுல இனி இருக்க போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு Thambi Durai சொல்றாப்புல.
ம். ம்.
ஸோ இப்போ இவங்களுடைய கேம் என்ன அப்படின்னா, BJP கேம் என்ன அப்படின்னா, இப்போதைக்கு ரைட் ஓகே, ஒரு ஆசைக்கு கூட்டணி ஆட்சி இல்லைன்னு சொல்லிட்டு போறாரு, சொல்லிட்டு போட்டோம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
சீட்டு பங்கீடுன்னு ஒன்று வரும்ல, சீட்டு பங்கீடுன்னு வரும்பொழுது இவங்க பிளான் என்ன அப்படின்னா, BJP பிளான் என்னன்னா, நம்ம வந்து பதினொன்று புள்ளி ஏழு ஏழு பர்சன்டேஜ் எடுத்திருக்கிறாங்க BJP கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில்.
ஆமா. ம். ம்.
BJP மட்டும் சொல்றேன், என்டிஏ இல்லை, BJP மட்டும்.
ம். ம்.
அதே மாதிரி அவங்க வந்து இருபது புள்ளி அஞ்சு சம்திங் எடுத்திருக்கிறாங்க அதிமுக admk மட்டும்.
சரி. ம். ம்.
ஸோ அப்போ அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில் நம்ம சீட்டு பங்கீடு நிர்ணயம் பண்ணிக்கணும்.
ம்.
இதுதான் BJP வைக்கிற டிமாண்ட்.
ஓகே.
Which means என்ன அப்படின்னா, அவங்க வந்து கிட்டத்தட்ட ஒரு எண்பத்தி நாலுலேருந்து தொண்ணூற்றி நாலு தொண்ணூறு தொகுதிகள்கிட்ட அவங்க எதிர்பார்க்குறாங்க BJP.
ம். ம். தொண்ணூறு தொகுதிகள்.
தொண்ணூறு தொகுதிகள்கிட்ட எதிர்பார்க்குறாங்க. அந்த தொண்ணூறு தொகுதிகளையும் வாங்கி அவங்க என்ன முடிவு பண்ணியிருக்காங்க அப்படின்னா, அவங்களோட அலையன்ஸ்ல இருந்த அந்த A C Shanmugam, T T Dinakaran, O P S, PMK இவங்க எல்லாருக்குமே வந்து இவங்க பிரிச்சு கொடுக்குற மாதிரி அப்படி ஒரு நாங்கள் செட்டப் பண்ணிக்கிறோம்.
ம். ம். PMK. ம். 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 ம்.
மீதி இருக்கக்கூடிய ஒரு நூத்தி நாற்பது நூத்தி நாற்பத்தஞ்சு தொகுதிகளில் நீங்க போட்டிடுங்க.
ம்.
இதுதான் இவங்க வைக்கிற டிமாண்டு.
அப்படியே ஆச்சுன்னா ஒருவேளை அதிமுக ஜெயிக்கிற மாதிரி இருந்தாலுமே அது மைனாரிட்டி கவர்மெண்டா வர்றதுக்கு தானே வாய்ப்பு இருக்கு.
ம் இதுதான் பாயிண்ட் வந்துட்டீங்களா?
ஆ.
இதுதான் மேட்ரு, இதுதான் சூட்சமம்.
ம்.
இப்போ இவர் தனி தனிச்சு தான் நாங்கள் மெஜாரிட்டியோட ஆட்சி அமைப்போம், கூட்டணி ஆட்சி கிடையாதுங்கிறார்ல, ரைட்டு, தாராளமாக போட்டிடுங்க, அது ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
ம். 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 ம்.
நூற்றி நாற்பது தொகுதியில நீங்கள் போட்டிடுங்க. நூற்றி நாற்பது உங்களுக்கு நூற்றி பதினேழு இருந்தால் ஆட்சி அமைக்க முடியும்.
ம்.
நீங்கள் தாராளமாக நூற்றி நாற்பதுமே ஜெயிங்க, தனிச்சு ஆட்சி அமைச்சுக்குங்க.
ம். ம்.
இதுதான் BJP சொல்ற விஷயம்.
ஓகே.
அந்த வாக்கு சதவீதத்தின் அடிப்படையில், பிரதிநிதித்துவத்தின் அடிப்படையில் நம்ம சீட்டு பங்கீட முடிச்சுக்குவோம். நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எங்களுக்கு இருபது சீட்டு கொடுத்துட்டு இப்போ இருபத்தி நா ஆறா வரப்போகுது, நீங்கள் ஒரு அஞ்சு சீட்டு எக்ஸ்ட்ரா வாங்கிக்கோங்க, இப்படிலாம் வந்து நம்ம கிட்ட வியாபாரம் பேசக்கூடாது.
ம். ம்.
அப்போ இருபத்தி நாலுல பெற்ற வாக்குகளின் அடிப்படையில் பிரிச்சுக்கிட்டோம் அப்படின்னா, நம்ம எங்களுக்கு ஒரு தொண்ணூறு வேணும், உங்களுக்கு ஒரு நூற்றி நாற்பத்தி நாலு நூற்றி நாற்பது அப்படி பிரிச்சுக்குங்க.
தொண்- தொண்ணூறு வேட்பாளர்கள் இருக்காங்களா பாஜக?
அது போட்டுக்குவாங்க, அதெல்லாம் ஒரு மேட்ரா அது.
ஆ, சரி.
அதெல்லாம் வந்து இப்போ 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 ஆரம்பித்த கட்சிகளுக்குள்ளே அவங்க வேட்பாளர்கள் கிடைக்கிறப்போ BJP க்கு என்ன, அதனால வந்து அவங்க போட்டுக்கிற ஐடியால இருக்கிறாங்க.
ஆ, ம்.
இது மாதிரி அமைஞ்சதுன்னா நீங்க சொல்ற பாயிண்ட்டுக்குள்ள தான் வரும்.
ம்.
நூத்தி நாற்பதுல யாராலையுமே வெற்றி பெற முடியாது, நூத்தி நாற்பதும் வெற்றி பெறவே முடியாது.
ம். ம்.
கடுமையான போட்டி இருக்கும். திமுகல வந்து பலமான கூட்டணி ஆட்சியில வேற இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் விஜய் ஓட்ட வேற பிரிக்கிறாரு.
அதிகாரத்துல இருக்காங்க. விஜய் ஓட்ட பிரிப்பாரு, யார் ஓட்ட பிரிக்கிறாருன்னு தெரியல.
ம். ம்.
இவ்வளோ குழப்படிகள் மத்தியில மைனாரிட்டியா அவங்க ஜெயிச்சாங்கன்னா, ADMK ஜெயிச்சாங்கன்னா BJP யோடைய ஆதரவு இல்லாம தயவு இல்லாம அவங்களால ஆட்சி அமைக்க முடியாது. ஸோ ஆட்சி அமைக்கிற சூழல் உருவாகும் பொழுது மந்திரி சபையில கண்டிப்பா நமக்கு இடம் கிடைக்கும்.
ம்.
இதுதான் இவங்களுடைய காய் நகரத்துல இருக்கு, BJP யோட காய் நகரத்துல இருக்கு.
ம். ம்.
அதை வந்து இப்ப இவர் எப்படி கண்டெயின் பண்ண போறாருன்னு தெரியல. எடப்பாடி சீட் ஷேரிங்லேயே அவர் தடுத்து நிறுத்தணும்.
சீட் ஷேரிங்லயே வந்து அது எடப்பாடி வந்து தடுத்து நிறுத்தினாதான் உண்டு.
இருபத்தஞ்சு சீட்டுக்கு கீழே BJP அவர் நிறுத்தினா மட்டும்தான் இவர் வந்து ஒரு நூத்தி எழுபது நூத்தி எண்பது தொகுதிகளில் போட்டியிட்டு தனிப்பெரும் ஆட்சியை அவரால் அமைக்க முடியும்.
ம்.
அதுதான் பாசிபிலிட்டி.
ம். ம்.
BJP அதை தொடக்கத்திலேயே கண்டெயின் பண்ண பார்க்குறாங்க. இதுக்கு தான் வந்து sengottaiyan ஐ இப்போ வரைக்கும் ஒரு லூப் ஹோல்ல கொஞ்சம் அமைதியா இருங்கன்னு அவங்க சொல்லி வச்சிருக்கிறாங்க.
ம். ம்.
இப்போதைக்கு அவர் பல்ட்டி அடிச்சுட்டு வச்சிருக்கிறாரு. பட் இன்னும் முழுவதுமாக அது முடியல அப்படிங்கிறது தான் விஷயம். அதோட இன்னொரு முக்கியமான விஷயம், அதாவது வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி எடப்பாடி பழனிசாமி ADMK எம்எல்ஏக்கள் அத்தனை பேருக்குமே கறி விருந்து போட போறார்.
ம். ம்.
அவருடைய வீட்டு கிரீன்வே சாலையில வச்சு கறி விருந்து.
ஓஹோ! சரி.
அது என்ன அப்படின்னா, மே ரெண்டாம் தேதி அவங்களுக்கு வந்து மாவட்ட செயலர்கள் மீட்டிங், அந்த மீட்டிங்லாம் வச்சிருக்கிறாரு.
ம்.
முக்கிய நிர்வாகிகள் மீட்டிங்லாம் தலைமை கழகத்தில் வச்சிருக்கிறாரு.
ஆமா, ஆமா. ம்.
அங்க வந்து யாரும் மைக்க பிடிச்சி, தலைவரே என்ன நீங்க BJP யோட போயிட்டீங்க, இதெல்லாம் வந்து எங்க தொகுதிக்குள்ளே போக முடியல அப்படின்னு யாரும் பேசிடக்கூடாது.
அ. ம்.
குறிப்பா ஜெயக்குமார் வாயே திறந்துடக்கூடாது.
ம். ம்.
உங்களால வந்து என் தொகுதிக்குள்ள காலே எடுத்து வைக்க முடியல அப்படின்னு ஜெயக்குமார் அன்னைக்கு ஏதாவது மைக்க பிடிச்சி பேசி அது ஏதாவது கீழே வரைக்கும் சத்தம் கேட்டு அது மாதிரி எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனாலையும் நிர்வாகிகளுக்கு வந்து புரிய வைக்கிறதுக்காகவும் வரக்கூடிய ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ADMK எம்எல்ஏக்கள் அத்தனை பேருக்குமே தன்னுடைய கிரீன்வே சாலையுடைய வீட்டில் கறி விருந்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
<laughs> ம். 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 ஓகே. கறிய போட்டு ஆஃப் பண்ணிரலாம்னு நினைக்கிறாரு.
கறியை போட்டு ஆஃப் பண்ணான்னு இருக்கிறாரு. அங்க வந்து எனக்கு தக்காளி தொக்கு இல்லை, சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா அங்க என்ன பஞ்சாயத்து அடிக்க போகுதோ நமக்கு தெரியல.
ம். தெரியல. ஓகே. தொடர்ந்து Delhi யும் மூவ் பண்ணிருக்காங்க. எடப்பாடி பழனிசாமியும் ஒரு மூவ் பண்ணிருக்காரு. இது இந்த கூட்டணி அப்படிங்கிறது எங்க போகுது அப்படிங்கிறத நம்ம நிகழ்ச்சியில தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.
நன்றி.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.